ஆப்போசிட்ல போறவங்க லெஃப்ட் சைடு ஓரமா போகணும். வா, வரவங்களுக்கு வழிவிடு.
வெங்கடம்மா எங்க இருக்கீங்க? ராஜகோபுரம் ஆப்போசிட்ல வாங்கம்மா. வெங்கடம்மா மகாநகர்.
ஓகேங்க, ஃபேமிலியோட வந்து அண்ணாமலையார் தரிசனம் முடிச்சாச்சு. கவின் குட்டி ஓம் நம சிவாய சொல்லுமா. ஓம் நம சிவாய. ஃபேமிலி தான் வீட்டில் விட்டுட்டு மறுபடியும் எப்பயும் போல் பௌர்ணமி கிரிவலம் வரணுங்க. மக்கள் கிரிவலம் சுற்றிக்கிட்டே இருக்காங்க. எப்பயும் போல் நம்ம பௌர்ணமி கிரிவலம் வருவோம் இல்லைங்களா, ஈவினிங் வரணுங்க. மக்கள் கிரிவலம் போயிட்டு இருக்காங்க. மக்கள் கிரிவலம் போயிட்டு இருக்காங்க. நாமளும் கவின் குட்டி போய் வீட்டில் விட்டு ஈவினிங் கிரிவலம் போகணும். இங்கே பாரு கவின் குட்டி, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஓகேங்க, அண்ணாமலையார் தரிசனம் முடிச்சாச்சு. மக்களும் கிரிவலம் போயிட்டு இருக்காங்க. ஃபேமிலி எப்பவுமே வீட்டை விட்டுட்டு நம்மளும் எப்பயும் போல் பௌர்ணமி கிரிவலம் வர ஸ்டார்ட் பண்ணுவோங்க.